நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு நாள் சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எப்பொழுது கியாமத் நாள் வரும் அப்படின்னு கேட்டாங்க. இப்படி கேட்ட உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் சிவந்து விட்டது. கியாமத் நாளுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, அந்த கியாமத் நாளுக்காக வேண்டி உங்களை நீங்கள் தயார் செய்து விட்டீர்களா என்பதாக கேட்கிறாங்க. யாரை பார்த்து? சஹாபாக்களை பார்த்து. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாளுடைய நெருக்கம், கியாமத் நாளிலே ஒவ்வொரு அடியார்களும் தங்களுடைய பட்டோலைகளை அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கின்ற பொழுது கடுமையான ஒரு சூழலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு காட்சி அமைப்பை நமக்கு எடுத்து காட்டுவார். அப்படி கியாமத் நாளுடைய நெருக்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு அடையாளங்களை சொல்லி காட்டினார்கள். இதுவெல்லாம் மறுமை நாளுடைய அடையாளம் என்பதாக. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களாம், ஒரு பெண்மணி தன்னுடைய ரோமங்கள், தலையினுடைய ரோமங்கள் வெளியில தெரிகிற அளவுக்கு ரோடை கிராஸ் பண்ணி போறாங்க. அப்ப பார்த்து சொன்னாங்களாம், இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால், ரூஹா இருந்திருந்தாங்கன்னா உங்களை பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க, கியாமத் நாள் நெருங்கி விட்டது என்பதாக சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலந்தொட்டு கியாமத் நாளுடைய அடையாளம் பல்வேறு அடையாளங்கள் வந்து கொண்டே இருக்கிறது, பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் நெருக்கத்திலே சில அடையாளங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடையாளத்துடைய கடைசி எல்லையான ஒரு செய்தியை இன்று ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே அல்லாஹு தஆலா நமக்கு நினைவுபடுத்துகிறான். ஹத்தா இதா ஃபுதிஹத் யஅஜூஜு வ மஅஜூஜ் மின் குல்லி ஹதசி யன்சிலூன். அவர்கள் இருக்கின்ற திரையை, அவர்கள் எங்கு அடைக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த திரை விளக்கப்பட்டவுடன், அந்த முகடு திறந்தவுடன் சாறை சாறையாக அங்கிருந்து வெளிவருவார்கள். மின் குல்லி ஹதசி யன்சிலூன், மேலிருந்து கீழே வந்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு ஒரு செய்தியை ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா நினைவுபடுத்துறான். சூரத்துல் அன்பியா இன்று ஓதப்பட்ட வசனம்.
சூரத்துல் கஹுஃப்ல ஒரு ஆயத்து வரும். காலு யாதல் கர்ணைனி இன்ன யஅஜூஜு வ மஅஜூஜு முஃப்ஸிதூன ஃபில் அர்ல். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகம் முழுவதுமே அவர்கள் என்ன செஞ்சாங்க, டிராவல் பண்ணிட்டு வந்தாங்க ஏகத்துவ கொள்கைக்காக வேண்டி. ஒன்று நபியாகவும் அவர்கள் அடையாளப்படுத்தப்படுறாங்க, ஒரு இடத்துல நல்லடியார்களாகவும் அவர்கள் அடையாளப்படுத்தப்படுறாங்க. அப்ப அவங்கள பத்தி அல்லாஹு தாலா திருமறையில சொல்லி காட்டுறான், காலு யாதல் கர்ணைன், இப்போ உலகம் முழுவதும் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அப்படியே டிராவலா போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஊரின் பக்கம் போறாங்க. அந்த ஊரின் பக்கம் போனதுக்கு பின்னாடி அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, துல்கர்னைன் அவர்களே இது மாதிரியான முஃப்ஸிதூன ஃபில் அர்ல், இந்த பூமியில குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க இந்த சமூகம். அந்த சமூகம் தான் யஅஜூஜ் மாஜூஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். அவர்களுடைய அழிச்சாட்டியம் பெரும் அழிச்சாட்டியமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் விவசாயம் செய்துவிட்டு எங்களுடைய பயிர்கள் எல்லாம் வீடுகளிலே எடுத்து வைத்திருக்கிறோம், அவர்கள் இரவு நேரம் கடந்தவுடன் அதையெல்லாம் வீணடித்து விடுகிறார்கள் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க. அப்போ துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மன்னர் ஒரு விஷயத்தை சொல்றாங்க, எனக்கெல்லாம் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அவங்கள வந்து அந்த யஅஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தை வெளிவராம என்ன செஞ்சிடுவோம், அவங்க அழிச்சாட்டியத்தை விட்டுரும் நாம தடுத்துடலாம்னு சொல்லிட்டு செம்புக்களாலும் இரும்புக்களாலும் ஆன மிகப்பெரிய ஒரு கோட்டை ஒன்று கட்டுறாங்க. மதில் சுவர்னு சொல்லலாம். அந்த சுவரானது செம்பினாலும் இரும்பினாலும் இன்னும் பல உலோகத்தினாலும் கட்டப்பட்டதாக அந்த பெரிய சுவர் அதை கட்டிட்டாங்க. இன்று வரையிலும் அவர்கள் இந்த உலகத்துல ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவங்க தினமும் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த செவரை நோண்டிக்கிட்டே இருப்பாங்களாம், செவரை குடஞ்சு கொண்டே இருப்பாங்க. அந்த கடைசி காலையில ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் அந்த கூட்டமே குடஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் குடஞ்சிக்கிட்டே இருக்கும். கடைசி அந்த இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல அது ஓப்பன் ஆயிடும். அந்த நிலை வந்தோடனே சாயங்காலம் ஆயிடுமா போயிடுவாங்களாம். இப்படி தினமும் போயிட்டே இருப்பாங்களாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களிடத்துல ஒரு இந்த இன்ஷா அல்லாஹ்ன்ற வார்த்தையை மறந்ததுனால அல்லாஹு தாலா தாமதப்படுத்தினா இல்லையா, அதே போல இவங்க வந்து கியாமத்து நாளுடைய நெருக்கத்துல, அதாவது தஜ்ஜாலுடைய வருகை இருக்கும், பின்பு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை இருக்கும், இறுதியாகத்தான் இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் அந்த நேரத்துல இன்ஷா அல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறம் மறுநாள் ஓப்பன் ஆகி உலகம் முழுவதும் பரவ ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி அவங்களுடைய கணக்கீடு எப்படி இருக்கும்னா, ஒரு மனுஷனுக்கு 999 பேர், ஒரு ஆள் நம்ம இருக்கிறோன்னா 1000 பேர் இருப்பாங்க அவங்க. அப்படின்னா நம்ம அவங்களுடைய எண்ணிக்கையை எப்படி பார்க்க முடியும்னா, அவங்க எண்ணிக்கையில நம்மளை எங்கேயாச்சும் பார்த்தா தான் உண்டு. அப்பேற்பட்ட ஒரு பெரும் கூட்டத்தார என்ன செஞ்சிருக்காங்க அவங்க, யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அவங்க வந்து அந்த மலைகளை குடையக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பலமானவங்களான்னு கேட்குறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அவங்களுடைய கண்கள் சிறிதாக இருக்கும், இந்த முகமானது பாறைகளை போன்று இருக்கும், அவங்களுடைய நகங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா இரும்பினாலான இரும்பினாலான ஊசி போன்று என்ன செய்யுமா, அவங்களுடைய கரங்கள்லாம் இருக்குமா. அவங்க சைஸ் பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவுதான் இருப்பாங்க. முக்கால் முழம், ஒன்றரை முழம், அதிகபட்சம் 2 முழம், இவ்வளவுதான் இருப்பாங்க. அந்த கூட்டத்தினுடைய வளர்ச்சியை அல்லாஹு தாலா அப்படிதான் என்ன செஞ்சிருக்கான், வச்சிருக்கான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை அழித்ததற்கு பின்னால் அதற்கு பின்னால யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் வரும். அவர்கள் கடைசியாக அவங்க தான், அவங்களெல்லாம் சுத்தப்படுத்துறதுக்கு பின்னாடி அல்லாஹு தாலா நீரின் மூலமாக கடைசியாக அவங்களை சுத்தப்படுத்திடுவான். அதோட அந்த பனாவாயிடும், இந்த உலகமே பனாவாயிடும். அவன் தான் கியாமத்தினுடைய கடைசி எல்லையாக அவங்க என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை அல்லாஹு தாலா இந்த திருமறையில கொடுக்குறான். பேசிக் அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் தொட்டு மறுமையினுடைய நாளுடைய அடையாளம் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறது, நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறது. அந்த மறுமைக்காக வேண்டி நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறைகூவலை குர்ஆனும் என்ன செய்து நமக்கு நினைவூட்டுது. இது போன்று அன்ற நேரத்தில் வரக்கூடிய அடையாளங்களில் ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்களுடைய நிலைப்பாடும் அப்படித்தான் இருக்கு. அவங்களுடைய நிலைப்பாடும் நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்ன அப்படின்னா, கியாமத்து நாளை நாம் நெருங்கி கொண்டே இருக்கிறோம். கியாமத்து நாள் நாம் என்ன செய்யறோம், நெருங்கி கொண்டே இருக்கோம். மறுமைக்காக வேண்டி நாம நம்மை தயார் செய்து கொண்டே இருக்கிறோம். நம்மள இருக்கக்கூடிய அமலை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். தொழுகையினுடைய நேரங்களையும் தொழுகையினுடைய நஃபாயில்களையும் அதிகப்படுத்தணும். திக்ர் ஓதுறோமா அதிகப்படுத்தணும். தௌபா துவா கேட்கிறோமா அதிகப்படுத்தணும். திலாவத்தை அதிகப்படுத்தணும். இப்படி அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். மறுபுறத்துல நம்முடைய அஹ்லாக்குகளை சரி பண்ணணும். கோபப்படுறோமா அதை நிதர்சனமாக ஆக்கணும். நம்முடைய ஒவ்வொரு குணத்தையும் நிதானமாக ஆக்கி கொண்டு கடைசியாக அந்த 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 பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க இல்லையா, புஇத்து லி உத்தம்மிம மக்காரிமல் அஹ்லாக்னு சொன்னாங்க. அதாவது நற்குணங்களை பரப்புவதற்காகவே, எடுத்து சொல்வதற்காகவே நான் அனுப்பப்பட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. அந்த நற்குணத்தோடவே நம்மளுடைய இறுதி எல்லை இருக்கணும் அப்படின்ற ஒரு செய்தியை தான் என்ன செய்யுது இந்த கியாமத்தாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய யாஜூஜ் மாஜூஜுடைய கூட்டத்தினுடைய வருகை. அவங்க வருவதற்கு முன்னாலேயே, அதற்கு முன்னால் அந்த அடையாளங்கள் எல்லாம் நமக்கு தெரிவதற்கு முன்னாலேயே நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். எண்ணங்களாலும் அமல்களாலும் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையை இந்த வசனம் நமக்கு என்ன செய்யுதுன்னா நினைவூட்டுது. அதனால அல்லாஹ் ரசூலும் திரும்ப திரும்ப நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய விஷயம் நம்முடைய ஈருலக வாழ்க்கை, ஈருலக வாழ்க்கையில் வெற்றி எதில் இருக்கிறதோ, ஈடேற்றம் எதில் இருக்கிறதோ, அப்பேற்பட்ட அந்த ஈமானிய தன்மையோடு எண்ணத்தோடும் அமலோடும் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை அறைகூவல் விடுகிறது குர்ஆனும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வார்த்தை. அதனால் அல்லாஹ் ரசூலும் நம்முடைய ஈருலக வாழ்க்கைக்கு எது தேவையோ, ஈமானிய விஷயத்தில் அமலுடைய விஷயத்தில் எதுவெல்லாம் தேவை அவசியமோ அதுவெல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டு அமல்கள் செய்வதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்பல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.